ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி விடைகளில் இயல் மூன்று என்ன சத்தம் என்ற பாடத்திற்குரிய விடைகள். சரிங்களா? நாய் கத்தும், சேவல் வந்து கூவும், ஆடு சாரி நாய் குரைக்கும், ஆடு வந்து கத்தும், காகம் வந்து கரையும். அதனுடைய என்ன சத்தமிடும் அப்படின்றதான் கேள்வியாக இங்கே கேட்குறாங்க. அதற்கடுத்ததாக குதிரை வந்து என்ன செய்யும்? கனைத்தது. அதற்கடுத்தாக சிறுவை பார்த்த நாய் என்ன பண்ணும்? குரைத்தது. குதிரை வந்து கனைத்தது, நாய் வந்து குரைத்தது அப்படின்னு சொல்லி வரும். அதற்கடுத்தபடியாக குரங்கு வந்து அளப்பும். சரிங்களா? குரங்கினுடைய சத்தத்தை என்ன சொல்லுவோம்? அளப்பும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஊளையிட்டதுன்னா நரி சொல்லுவோம். அடுத்து வந்து சீரியது, என்ன சீரியது? பாம்பு சீரும். அதற்கடுத்தபடியாக ஆந்தை வந்து அலறும். குயில் சாரி இங்கே வந்து என்ன இருக்குன்னா சேவல் தருது, குயிலும் கூவும் சேவலும் கூவும். அதற்கடுத்தபடியாக செழியன் தன் வீட்டுக்கு முன்புறம் உள்ள தோட்டத்தில் வண்டு முரளும் சத்தை கேட்டான். ஆந்தை அலறும், மயில் அகவும், குயில் கூவும், காகம் கரையும், சேவல் கூவும். சரிங்களா? அடுத்தது குரங்கு அளப்பும், யானை பிளிரும், இப்படி தொடர்ந்து வரும். கனவு கண்டபோது கேட்ட ஓசைகள் அச்சத்தையும், நேரில் கண்ட ஓசைகள் நேரில் கேட்ட ஓசைகள் மகிழ்ச்சியையும் அவனுக்கு தந்தன. சரிங்களா? இங்கே விலங்குகளும் அந்த விலங்குகளினுடைய படங்களும் அவற்றினுடைய ஓசைகளையும் கேட்குறாங்க. அங்கங்கே அந்த அந்த விலங்குகளுக்கு நேரு கோடு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த கோட்டில் அந்த விலங்குகள் என்ன சத்தமிடும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம பார்த்து மாணவர்களை வந்து அந்த பெட்டியில் அதனுடைய சத்தத்தை என்ன வைக்கணும்? எழுத வைக்கணும். சரிங்களா? இது இந்த படத்தில் ஈஸியாக எழுதிடுவாங்க, அது ஒன்றும் பெரிய சந்தேகம் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக அது முன்னாடி விடையை கொடுத்துட்டாங்க, அதை படித்து பார்த்துட்டோம்னாவே பின்னாடி வந்து அதனுடைய இளம் பெயர் தெரியும். சரிங்களா? விடை நம்ம கண்டுபிடிச்சு எழுத வேண்டியதில்லை. முன்னாடி கொடுத்துருக்கிற அந்த பாட்டிலேயே வந்து எது எதுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து முறுக்குனா தின்றான் வரும், உணவு வந்து உண்டான் வரும், பால் வந்து பருகினால் தங்கை தண்ணீர் வந்து குடித்தாள், கட்டடம் வந்து கற்ற கட்டினார், சுவர் எழுப்பினார், ஆடை நெய்தார், கூடை முடைந்தார் அப்படின்னு சொல்லி வரும். அதற்கு அடுத்தபடியாக உரிய சொற்களால் நிரப்புவேன் அப்படின்னு வரும். அம்மா வந்து தொழுவத்தில் மாடுகளை கட்டி கொண்டிருந்தார், கோழிப்பண்ணையில் கோழிகள் கோர்த்து கொண்டிருந்தன, அங்கு சென்றபோது தென்னை ஓலை. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவரை பிஞ்சு, கடைசியாக தட்டை வரும். அதற்கடுத்தபடியாக மெத்தையை தூக்கி கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றான் மோகன். மெத்தையை தூக்கிட்டு மொட்டை மாடிக்கு சென்றான் மோகன். மே மோ மோ வரும். அதற்கடுத்தபடியாக இது வந்து படித்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது. குறளுக்கும் நெடிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை மாணவர்கள் வந்து படித்து தெரிந்து கொள்ளணும், அதற்காக கொடுத்துருக்குறாங்க. அதற்கடுத்தாக படிப்பேன் மின்னுவேனில் இதை படித்து படிக்கணும், இணைத்து படிக்கணும். அதற்கடுத்தபடியாக இதில் வீட்டில் உள்ள பொருள்கள் எது அப்படின்ற மாதிரி கீழே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த கேள்விக்கு இங்கே இருக்கிற எழுத்து படித்து நம்ம விடையிடணும். வீட்டில் பயன்படுபவை. அடுத்து கூ என்ற எழுத்து உடைய சொற்கள் எது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் மேலேருந்து கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி மாணவர்களை எழுத வைக்கணும். அதற்கு அடுத்தபடியாக படிக்கணும், மகிழ்ச்சி அடையணும். இப்போது இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.